அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்றாலே அல் அக்ஸாவினுடைய ஜும்ஆவை பற்றிய பதிவுகளை நாம் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். தற்போது அங்கு போர் சூழலிலும், மேற்கு கரையிலும் போர் சூழல் இருக்கிறது, கிழக்கு குதுசிலும் போர் சூழல் இருக்கிறது, காசாவிலும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த சூழலிலும் கூட இஸ்ரேலிய படைகள் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்திருந்த நிலையில இன்று அதிகாலை ஃபஜ்ரு தொழுகையிலிருந்தே ஃபஜ்ரு தொழுகைக்காக செல்லக்கூடிய அந்த மக்களையே தடுக்கும் பணியை இஸ்ரேலிய படைகள் ஆரம்பித்து விட்டது. பலஸ்தீன இளைஞர்கள் அந்த இஸ்ரேலிய படைகளோடு சண்டையிட்டுக் கொண்டு, இஸ்ரேலிய படைகளோடு மோதிக்கொண்டு, இஸ்ரேலிய படைகளையெல்லாம் தள்ளி விட்டு கொண்டுதான் பல்வேறு நிலைகளிலே அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள இன்னைக்கு சென்றிருக்கிறார்கள். இந்த கடுமையான நெருக்கடிகளுக்கு மத்தியில, இந்த கடுமையான அந்த இறுக்கமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில இன்றைக்கும் 20,000த்திற்கும் அதிகமான பலஸ்தீன மக்கள் அந்த அல்அக்ஸா பள்ளியில ஜும்ஆவை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை விளக்கக்கூடிய வீடியோவை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி காசாவினுடைய பல்வேறு பகுதிகளில் பள்ளிகளெல்லாம் இடிக்கப்பட்டு விட்ட நிலையிலும் கூட, தொழுவதற்கு ஒரு முழுமையான பாதுகாப்பான பள்ளி இல்லாத நிலையிலும் கூட, இடிக்கப்பட்ட பள்ளிகளின் இடிபாடுகளுக்கு மத்தியில் நின்று மக்கள் தொழுகையை நிறைவேற்றக்கூடிய அந்த காட்சிகளை விளக்கும் படங்களையும் வீடியோக்களையும் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பள்ளிகளை இடிக்கலாம், ஆனால் எங்கள் உள்ளங்களுடைய மன உறுதியை இடிக்க முடியாது என்று அந்த பாசிச படைகளுக்கு சுட்டி காட்டுகின்ற விதத்தில் எங்கள் மனது உறுதியாக இருக்கிறது. எங்கள் பள்ளிகள் இடிக்கப்பட்டிருந்தாலும் இடிபாடுகளுக்கு மத்தியில் நின்று நாங்கள் எங்கள் ரப்பை வணங்குவோம். எங்களுக்கு சோதனைகள் அடுக்கடுக்காக வந்திருந்தாலும் எங்கள் ரப்பின் மீது எங்களுடைய நம்பிக்கை குறையவில்லை. நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதில் எந்த குறையையும் செய்ய போவதில்லை என்பதை விளக்குகின்ற வீடியோக்களையும் படங்களையும் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பிற்கினியவர்களே, இதுபோன்ற செய்திகளை நீங்கள் தொடர்ந்து பெற விரும்பினால் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.